Welcome back serial lovers. Meena Chitti தான் இதை பண்ணது அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. போலீஸ் கிட்ட சிட்டியை மாட்டி விட்டுறாங்க. ஆனா சிட்டி பாத்தீங்கன்னா நம்ம ரோகிணியை மாட்டி விட்டுறாங்க. ரோகிணியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகுது. ரோகிணியோட நிலைமை என்ன, அவங்க இதுல இருந்து தப்பிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கறத இந்த எபிசோடு ப்ரமோ ப்ரெடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ஹிட் பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை ஹிட் பண்ணிக்கோங்க. அப்பதான் தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அப்படின்னு ஞாபகமா லைக்கையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம கதைக்குள்ள போலாமா? மீனா சூப்பரா கண்டுபிடிச்சிடறாங்க இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சிட்டி தான்னு. அதுக்கப்புறம் மீனா போலீஸ் கிட்ட சிட்டியை காட்டி கொடுத்து சிட்டியையும் அரெஸ்ட் பண்ணி சிட்டி பார்த்தா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ரோஹிணி தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே முத்துவும் மீனாவும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. முத்து சொல்றாரு, பாத்தையா எப்படி பண்ணிருக்கா பாத்தியா இந்த பார்லர் அம்மா, நினைச்சேன்டா இது மாதிரி பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, டேய் இவங்களை லாக்அப்ல போட்டு முத்து முதல்ல வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. சார் பாத்தீங்களா சார் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, நான் தான் சொன்னனே சார் இதை நான் பண்ணல பண்ணலன்னு பத்து லட்ச ரூபா கேட்டாங்கன்னு சொல்லி சண்டை தான் போட்டுட்டு வந்தேனே தவிர சார் நான் இவங்களை அடிக்கணும்ல நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு முத்து சொல்றாரு. சரிப்பா விடு விடு சார், இப்போ என் வீட்டுக்கார கூட்டிட்டு போலாமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட மீனா கேக்குறாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இல்லம்மா சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதை முடிச்சுக்கிட்டு நாங்க முத்துவை அனுப்பிச்சு விடுறோம், நீங்க முன்னாடி போங்க பின்னாடி முத்துவை அனுப்பிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. மீனா இல்ல நான் கூட்டிட்டே போறேன் அப்படின்னு சொல்லவும் முத்து சொல்றாரு, போ மீனா நான் பின்னாடி வந்தாரு நீ கிளம்பி போ வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அங்க இருந்து கிளம்பி வர்றாங்க. வர்றப்பே வண்டி ஓட்டிட்டு வர்றப்பே பாத்தீங்கன்னா செம்ம கடுப்புல தான் வர்றாங்க. இந்த ரோகிணி எதுக்காக இவரை மாட்டி விடணும், பழி வாங்குறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்புல வர்றாங்க. முத்து இன்ஸ்பெக்டர் கிட்ட கேக்குறாரு, சார் இப்ப நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், வேற என்னப்பா இவங்களை ஜெயில புடிச்சு போட்டாச்சு, இனி இதுக்கு ஆன மூல காரணம் யாரோ அவங்கள அரெஸ்ட் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க. சார் நீங்க பார்லர் அம்மாவை சொல்றீங்களா? என்னப்பா சொல்ற? சார் அதான் என் அண்ணனோட சம்சாரம் சார், அவங்கள சொல்றீங்களா? ஆமாப்பா அவங்கள அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா சார், அந்த அம்மாவுக்கு ஒரு நாள்னாச்சு தண்டனை கொடுத்தா தான் அதெல்லாம் அடங்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது முத்து உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், நீ தப்பா நினைச்சுக்காத. லீவ்ல போன இன்ஸ்பெக்டரும் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரு, நீ ரொம்ப நல்லவன்னு சொன்னாரு, நீ நீ நியாயத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னாரு. அப்பவே உங்ககிட்ட எனக்கு நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சுப்பா, அதனாலதான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். சார் சொல்லுங்க சார். அது ஒண்ணு இல்ல, உன் சகல ஆமா அந்த அருண் சார் அவனும் எனக்கு ஆகவே ஆகாது, என்னன்னு தெரியல, ஆனா சப்போர்ட் ஏதோ பண்ணாரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாரு முத்து. தம்பி நீ அதுதான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, அந்த அருண் நல்லவன் இல்லப்பா, உனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஓ முன்னாடி பேசிட்டு பின்னாடி பக்கம் வந்து என்ன சொன்னான் தெரியுமா, எனக்கும் முத்துவுக்கும் ஆகாது, எங்களுக்கு குடும்ப சண்டை இருக்கு, அவனுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் ஒன்னும் அதுல தலையிட மாட்டேன், எனக்கு நேர்மை தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாருப்பா. அப்புறமும் லீவ்ல போன இன்ஸ்பெக்டரும் சொன்னாரு. அருண் வந்து சரியில்லை, உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சேன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு வேற சொன்னாரு. அருண் கிட்ட நீ கொஞ்சம் கவனமாவே நடந்துக்கோ அப்படின்னு முத்து கிட்ட இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. சார் நான் ஏற்கனவே அந்த ஆள் மேல கவனமா தான் சார் இருக்கேன். எங்க வீட்டுல இருக்கவங்க தான் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, அவன் நல்லவனு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் என்னத்த சார் பண்றது? ஒரு நாளைக்கு அதுவும் வெளியே வரும், கண்டிப்பா அவனும் மாட்டுவான். எங்க குடும்பத்து முன்னாடி அவனோட சுய உருவம் தெரியும் சார், அப்ப எல்லாரும் என்ன புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. அதெல்லாம் சரிப்பா, இனிமேல் அவன் மூலமா எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். சார் ரொம்ப thanks sir இந்த விஷயத்த சொல்றதுக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. சரிப்பா இதுல என்ன இருக்கு, எனக்கு லீவ்ல போன இன்ஸ்பெக்டர் உன்னை பத்தி சொன்னனாலதான் எனக்கு உன் மேல நல்ல அபிப்பிராயம் வந்து இந்த விஷயத்த சொன்னேன், கவனமா இருந்துக்கோ, சரி சில பல ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, அதை முடிச்சுட்டு நீ கிளம்பிக்கோ அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். சரிங்க சார் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு முத்து. அடுத்தது இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்க லேடி கான்ஸ்டபிள்ஸ் அப்புறம் சில பல போலீஸ் எல்லாம் வர சொல்லி நேரா ரோகிணியோட வீட்டுக்கு போய் ரோகிணியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பெயில் ஆர்டரோட அங்க இருந்து கிளம்பி ரோகிணியை அரெஸ்ட் பண்றதுக்காக போறாங்க. இங்க நம்ம மீனா என்ன பண்றாங்கன்னா நேரா அவங்க வீட்டுக்கு போறாங்க. செம்ம கோபத்துல வந்து வீட்டுக்குள்ள நுழையறாங்க. வீட்டுக்குள்ள ஒருத்தர் இல்ல, அண்ணாமலை மட்டும் தான் இருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டா போய் ரோகிணி ரோகிணின்னு ரோகிணியோட ரூம்பு கதவை பயங்கரமா தட்டுறாங்க. அப்பதான் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க. விஜயா, ஸ்ருதி, குட்டி பையன் எல்லாரும் வர்றாங்க. அண்ணாமலை எதுக்குமா இவ்ளோ வேகமா ரோகிணி ரூம்ப தட்டுறா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மீனா சொல்றாங்க, மாமா எல்லாமே விஷயம் இருக்கு மாமா அப்படின்னு சொல்லும் போது ரோகிணி வெளியே வர்றாங்க. என்னாச்சு மீனா, எதுக்கு இப்படி தட்டுறீங்க? எனக்கு காதுல ஜவ்வே பிஞ்சு போற மாதிரி இருந்தது. கரெக்டா அங்க மனோஜ் வர்றாரு. ஏன் ரோகிணி சொல்ற, படிச்சவங்கன்னா டீசெண்டா கதவு தட்டுவாங்க, இவங்க எல்லாம் படிக்காதவங்க தானா அப்படின்னு அவர் ஒருத்தர் நக்கலா பேசிட்டு இருக்கவும் மீனாக்கு கோவம் வருது. இந்த படிப்பு பத்தியும் குணத்தை பத்தியும் ரெண்டையும் கம்பேர் பண்ணக்கூடாது, படிப்பு வேற குணம் வேற. சிலரு ஏகப்பட்ட படிப்பு படிச்சிருப்பாங்க, ஆனா ரொம்ப கேவலமா நடந்துக்குவாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. மா இங்க பாருமா என்னத்தாமா சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் உங்களை ஒண்ணு சொல்லேங்க, பொதுவா தான் எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. மா இல்லம்மா என்னதான் சுத்தி வளைச்சு சொல்ற மாதிரி இருக்கு அப்படிங்க. ஏ இப்ப எதுக்குடி அவனை சொல்லிட்டு இருக்கிற, அவன் தான் வீட்லயே நல்லா படிச்சவன், அவனை சொல்ற மாதிரி தானே இருக்கு. அத்தை போதும் அத்தை, இவர் மட்டுமா படிச்சிருக்காரு, இவங்க ஒய்ஃபும் கூட தான் படிச்சிருக்காங்க, இந்த ஸ்ருதியும் கூட தான் படிச்சிருக்காங்க, எல்லாரும் தான் படிச்சிருக்காங்க, மாமா படிச்சிருக்காரு, நான் எல்லாத்தையும் பொதுவா தான் அத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க இப்ப எதுக்குங்க இப்படி கதவை தட்டி வர சொன்னீங்க அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. மனோஜ் சொல்றாரு, அது ஒண்ணு இல்ல ரோகிணி, முத்துவ பெயில்ல எடுக்கணும், இல்லைன்னா அவரை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் தண்டனை கொடுத்துருவாங்க, அதை காப்பாத்துறதுக்காக தான் இவ்வளவு பதட்டப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நக்கலா மனோஜ் சொல்றாரு. ரோகிணி இதை பார்த்துட்டு அப்படின்னு நக்கலா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸ்ருதி கேக்குறாங்க, ஏங்க இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க, அவங்க ஏதோ ஒரு அவசரம் தானே மீனா தட்டி கூப்பிட்டு இருக்காங்க, என்னன்னு ஃபர்ஸ்ட் கேட்காம ரெண்டு பேரும் அவங்கள கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் டூ மச் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது மீனா சொல்றாங்க, எதுக்கு ரோகிணி நீங்க இப்படி பண்ணீங்க, நான் என்ன மீனா பண்ணேன், நான் பாடல சிவனின்னு ரூம்ல உட்காந்துட்டு இருந்தேன், நீங்க என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் மனோஜ் சொல்றாரு, ஆமா, எப்ப பார்த்தாலும் என் மேலையும் ரோகிணி மேலையும் பழி போடுறதே வேலையா போச்சுமா, இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்களா அப்படிங்கும் போதே விஜயா, ஏ இதுக்குடி அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, என்ன காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு கடைசியில எனக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி உன் புருஷன் பண்ணிட்டு போயிட்டான். இந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம இவ்ளோ தைரியமா நீ பேசிட்டு இருக்க. அத்தை நான் எதுக்காக இதை பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லுங்க, எதுக்காக இதை பண்ணுனீங்க? ஐயோ மீனா, என்ன விஷயம்னு சொன்னா தானே தெரியும், நான் என்னத்த பண்ணேன், நான் ஒன்னும் பண்ணல, இந்த வீட்டுக்காக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் நம்பிட்டோம் நம்பிட்டோங்க அப்படின்னு மீனா சொல்லும் போது அண்ணாமலை கேக்குறாரு, மா என்னம்மா பிரச்சனை, எதுக்கு இப்போ ரோகிணி கிட்ட இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க, எல்லாத்தையும் வா வான்னு எதுக்கு கூப்பிட்ட, ரோகிணிய அவ்வளவு ஃபாஸ்டா கதவை தட்டி எதுக்கு கூப்பிட்ட, நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன், ரோகிணி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, எதுக்கு அவ்வளவு வேகமா தட்டுனா பயந்து போயிருவாங்கல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லவும், மாமா நீங்க எப்பயுமே நியாயத்தை பக்கம் தானே நிப்பீங்க. ஆமாமா, எது நியாயமோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. விஜய் சொல்றாங்க, ஏ போதடி நிறுத்துடி, சும்மா என்னமோ ஓவரா பேசிட்டு இருக்க, உன் புருஷனே ஜெயில இருக்கான், அவனை முதல்ல எப்படி வெளியே கொண்டு வருதுன்னு போய் பார்க்க போ, இங்க வந்து சும்மா சண்டை போட்டுக்கிட்டு தேவையில்லாம இருக்கிற டென்ஷன் பத்தாதுன்னு இது வேற அப்படின்னு சொல்லவும், அத்தை இதுக்கு எல்லாத்துக்கும் விடை கொடுக்கற மாதிரிதான் இப்ப நான் வந்திருக்கேன். மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தீபன் வீட்டுல இருந்து கேஸ் கொடுத்தாங்கல்ல, இவரு தான் அடிச்சாருன்னு, அதை இப்ப நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் மாமா, இவரை அடிக்கலன்னு. என்னமா சொல்ற? ஆமா மாமா, இது எல்லாத்தையுமே செஞ்சது வேற யாரும் இல்ல, சிட்டி தான் அப்படிங்கும் போது ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ சிட்டி மாட்டிக்கிட்டானா, அவ்வளவுதான், இனி நம்மளுக்கு வத்தி வச்சிருவானோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல சிட்டி சொல்ல மாட்டான், எத்தனை தடவை மாட்டிருக்கான், ரோகிணின்னு என் பேரை சொன்னதே இல்ல, கண்டிப்பா நம்மள மாட்டி விட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ரோகிணியும் இருக்காங்க. ஸ்ருதி சொல்றாங்க, என்னமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா ஸ்ருதி, இது எல்லாமே உண்மைதான், சிட்டி தான் இதை செஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. மீனா அண்ணாமலை பயங்கர ஷாக்கா பாத்துட்டு இருக்காரு. என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா மாமா, உண்மைதான் மாமா சொல்றேன், நான் தீபன் கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசினேன், அப்பதான் அவன் சொன்னான், எங்க குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் அடிச்சுட்டு அந்த ரவுடி பசங்க போறப்போ ஒருத்தங்கிட்ட போன் பேசிட்டு போனா, சிட்டி நாங்க முடிச்சிட்டோம் சிட்டி அப்படின்னு சொல்லி போன் பேசிக்கிட்டே ஒருத்தன் போனா, அதை வச்சுதான் கெஸ் பண்ணிதான் தீபன் சொன்னதை வச்சுதான் நான் போலீஸ் கிட்ட போய் இதை சொன்ன மாமா, போலீஸும் சிட்டியையும் அவங்க குரூப்பையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறப்பதான் நான் தான் இதை பண்ணுனேன்னு ஒத்துக்கிட்டாரு மாமா அப்படின்னு சொன்னோன்னவே விஜயா சொல்றாங்க, அதுக்குதான் கண்ட கண்டவங்க கிட்ட எல்லாம் வம்பு வழக்கெல்லாம் இழுக்க கூடாதுன்னு சொல்றது, இப்ப பாரு தேவையில்லாம போய் மாட்டிக்கிட்டான் பாரு அப்படின்னு சொல்லவும், அத்தை அவர் ஒண்ணும் தேவையில்லாம எல்லாத்துக்கிட்டையும் போய் வம்பு வழக்கெல்லாம் வளர்க்குற ஆளே இல்ல அத்தை, நான் சொல்றத முழுசா கேட்டுட்டு அப்புறம் பேசிக்கிங்க மாமா, சிட்டிய போலீஸ் நல்லா அடிச்சு முன் விரோதத்தினாலதான் இதெல்லாம் செஞ்சீங்களா அப்படின்னு சிட்டி கிட்ட கேட்கவும் அவர் என்னடானா வேற ஒருத்தரை கை காமிச்சிட்டாங்க மாமா, நான் பண்ணல, அவங்க சொல்லிதான் நான் செஞ்சேன், அது பேரை வேற சொல்ல மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்பாடா நம்ம பேரை சொல்ல எப்படியோ நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு ரோகிணி நினைச்சிட்டு இருக்கிறப்பயே மறுபடியும் மீனா சொல்றாங்க, மாமா சும்மாலாம் விடுவாங்களா மாமா போலீஸ், அடி நல்லா பின்னி எடுத்துட்டாங்க. பேரே சொல்ல மாட்டேன்ட்டாரு. அடி தாங்க முடியாம கடைசியில பேரை சொல்லிட்டாங்க. யாருமா அது அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. அப்படி யாரு அவங்க குடும்பத்தை அடிக்க சொன்னது அப்படின்னு கேக்குறாங்க. வேற யாரும் இல்ல, சிட்டியை ஏவி விட்டது யாரு தெரியுமா, இதோ இங்க நின்னுட்டு இருக்காங்களே இந்த ரோஹிணி தான் அப்படின்னு பயங்கர ஷாக்காய் என்னது ரோஹிணியா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கும் போதே ஆமா ரோஹிணி தான் செய்ய சொல்லியிருக்காங்க. எனக்கும் இதை கேட்டோடனே ஷாக்கா தான் இருந்தது. முதல்ல நம்பல, கடைசியில சிட்டி உறுதியா சொன்ன பின்னாடிதான் எனக்கு தெரிஞ்சது ரோஹிணி தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதி சொல்றாங்க, என்ன ரோஹிணி இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கும் போதே விஜயா வர்றாங்க. என்னடி அவ சொல்றதெல்லாம் உண்மையா ஆண்டி? அது வந்து ஆண்டி சொல்லுடி முதல்ல. ஆண்டி பிளீஸ் ஆண்டி, நான் எதுவுமே செய்யல ஆண்டி, இவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க ஆண்டி. போதும் ரோகிணி நீங்க நடிச்சது. ரோகிணி உண்மையை சொல்லிருங்க, எதுக்காக சிட்டியை ஏற்பாடு பண்ணி இது மாதிரி பண்ண சொன்னீங்க? ஐயோ மீனா பிளீஸ் என்ன சொல்றதை நான் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. போதும் ரோஹிணி போதும், நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க? அவர் உங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவர் மேல உங்களுக்கு எரிச்சலா இருக்கணும் தெரியும், அதுக்காக பண்ணாத தப்புக்காக எதுக்குங்க இப்படி மாட்டி விடணும்? இதெல்லாம் பெரிய தப்பு ரோஹிணி. ஏ அவ சொல்றது உண்மையாடி முதல்ல சொல்லு அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ஆண்டி அது வந்து ஆண்டி உண்மையை சொல்லு, இல்லாட்டி இப்பவே அடிச்சு துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லும் போதே ஆண்டி அது வந்து சொல்லும் போதே மனோஜ் சொல்றாருமா, இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி நீயும் ரோகிணியை சந்தேகப்படுறியம்மா, ரோகிணி ஏதாச்சும் இது மாதிரி தப்பு பண்ணுவாளா, அதை முதல்ல நினைச்சு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது இல்லடா உண்மையை சொல்லு நீ அப்படின்னு சொல்லும் போதே அது வந்து ஆண்டி அது வந்து அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தா கரெக்டா அங்க லேடி கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் வர்றாங்க. இங்க ரோகிணிங்கிறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அச்சோ போலீஸே வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு ரோகிணி பயந்துகிட்டு இருக்காங்க. மீனா சொல்றாங்க, இதோ இங்க நிக்கிறாங்க பாருங்க, இவங்க தான் ரோகிணி அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் கிட்ட சொல்றாங்க. ஏமா நீ ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு என்ன தைரியம் இருந்தா ரவுடி பசங்களை ஏற்பாடு பண்ணி ஆளுகளை அடிக்க விட்டுருப்ப, என்ன தைரியம் உனக்கு அப்படின்னு சொல்லி, ஐயோ இல்லைங்க நான் ஒண்ணும் பண்ணலைங்க, பிளீஸ் என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. தெரியும் தெரியும், அவனே உண்மையை ஒத்துக்கிட்டான், நீ தான் இதை செஞ்சேன்னு, வா முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் சொல்றாரு, மேடம் பிளீஸ் மேடம், ரோகிணி இதெல்லாம் பண்ணிருக்க மாட்டா மேடம். யோ நீ யாரியா? நான் அவளோட ஹஸ்பண்ட் மேடம். அப்ப உன்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணட்டுமோ? ஐயோ வேண்டாம், நீங்க பரவாயில்லைங்க, ரோகிணியை அரெஸ்ட் பண்ணுங்க, நான் வக்கீல வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடப்பாவி இவ்வளவுதானா நீ அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க ரோகிணி. வாமா முதல்ல அப்படின்னு கூப்பிடுறாங்க. மேடம் மேடம் பிளீஸ் மேடம், நான் எந்த தப்புமே பண்ணல பிளீஸ் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. வாடா வாண்டி அப்படின்னு தர தரன்னு ரோகிணியை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இது என்ன நடக்குதுன்னு விஜயாக்கு தெரியல, பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. மேடம் என்னன்னு விசாரிச்சுட்டு அப்புறம் அரெஸ்ட் பண்ணுங்க மேடம்னு மனோஜ் பின்னாடியே போறாங்க. இங்க பாருப்பா, வேணும்னா நீ வக்கீல கூப்பிட்டு வந்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை அரெஸ்ட் பண்ணி அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. ரோகிணியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறத பார்த்த மனோஜ் என்னடா பண்றது, ரோகிணி எந்த தப்புமே செய்யல, பாவம் இப்படி மாட்டிக்கிட்டாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே மாடிக்கு வர்றாரு. உடனே ஏதாச்சும் ஒரு வக்கீல வச்சு ரோகிணிய பெயில எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. வேக வேகமா ரூமுக்குள்ள போய் அவரோட பேக்கை எடுத்துட்டு வெளியே வர்றாரு. மனோஜ் நில்லு அப்படின்னு விஜயா சொல்றாங்கம்மா என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? மா ரோகிணியை பெயில் எடுக்கணும்ல, பாவம் அவ எந்த தப்புமே பண்ணலம்மா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா எனக்கு தெரியுமா, பாவம் அவ இதெல்லாம் தப்பு பண்ண மாட்டாமா. மீனா சொல்றாங்க, அதை நீங்க தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா சிட்டி ரோகிணி தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அது அவன் அப்படிதான் போய் சொல்லுவான், அதுக்கு ரோகிணி மேல பழி போடுவீங்களா? நான் ரோகிணியை முதல்ல ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க மனோஜ். இதெல்லாம் பார்த்தா அண்ணாமலை சொல்றாரு, மீனா இப்ப மொத்தம் எங்க மாமா? அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க மாமா, சில பல ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்க, அதனால அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அவரு அப்படின்னு மீனா சொன்னோடனே, சரி வாமா நம்மளும் அங்க போய் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ வாங்க மாமா போலாங்கும் போது ஸ்ருதி சொல்றாங்க, நானும் வரேன் மீனா அப்படின்னு சொல்லி மீனா கூட ஸ்ருதி அண்ணாமலை ரெண்டு பேரும் போகும்போது, இருங்க நானும் வரேன், அங்க என்னதான் நடக்குது உண்மை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், நானும் வரேன் அப்படின்னு சொல்லி விஜயாவும் அங்க வர்றாங்க. ரோகிணிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ரோகிணி கிட்ட கேக்குறாரு இன்ஸ்பெக்டர், ஏமா நீ தான் அந்த சிட்டியை அனுப்பி அவங்கள அடிக்க சொன்னியா அப்படின்னு கேக்குறாங்க. அங்கதான் முத்துவும் இருக்காரு. அவரும் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காரு. முத்துவை பார்த்து முறைச்சிட்டு ரோகிணி சொல்றாங்க, சார் நான் எதுவுமே பண்ணல சார், சிச்சிங்கிறது யாருன்னே தெரியாது, அவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல சார், நான் எதுவுமே சொல்லல அப்படின்னு சொன்னோன்னே சிட்டி சொல்றாரு, அபாண்டமா போய் என் மேல பழி போடுறாங்க சார், இவங்களுக்கும் எனக்கும் நிறைய டீலிங் இருக்கு, நான் ஏற்கனவே சொன்னல சார் அப்படின்னு சொல்றாரு சிட்டி. சார் உண்மையிலேயே எனக்கு இந்த சிட்டின்னு யாருன்னு தெரியாது சார் அப்படின்னு ரோகிணி அடிச்சு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் நடக்கிறது படம் பாக்குற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு முத்து. கரெக்டா அங்க மனோஜ் வர்றாரு. சார் சார் என் ஒய்ஃப் எந்த தப்புமே பண்ணல சார், நான் இப்ப என் வக்கீல வர சொல்லிருக்கேன் சார், ப்ளீஸ் சார் என் ஒய்ஃபை ஒன்னும் பண்ணாதீங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட மனோஜ் சொல்றாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, சிட்டி தான் விசாரணையில சொல்லிட்டானே, ரோகிணி தான் இதை செய்ய சொன்னாங்கன்னு அப்படின்னு சொல்லும் போதே, சார் ரோகிணி பாவம் சார், சிட்டி கிட்ட கடன் மட்டும் தான் வாங்கியிருக்கா சார், வேற எதுவுமே இல்ல சார், ஆனா இவன் பொய் சொல்றான் சார், இப்படிலாம் ரோகிணி பண்ண மாட்டா அப்படின்னு மனோஜ் சொன்னோடனே, என்னம்மா இது நீ ஒண்ணு சொல்ற உன் ஹஸ்பண்ட் ஒண்ணு சொல்றாரு, நீ என்னடானா அந்த சிட்டியவே தெரியாதுன்னு சொல்ற, உன் ஹஸ்பண்ட் என்னடானா சிட்டி கிட்ட நீ கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு, என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கவும், அது வந்து சார் சார் அது வந்து அவர் சொல்றது கரெக்ட் தான், நான் கடன் வாங்கியிருக்கேன், பட் அதுக்கப்புறம் பணத்தை கட்டிட்டேன், வேற எந்த தொடர்புமே எனக்கும் சிட்டிக்கும் இல்ல சார், நான் இது மாதிரிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும் போதே கான்ஸ்டபிள் கொண்டு வந்து ஒரு பேப்பர் லிஸ்ட கொடுக்குறாரு. அது என்னன்னா, ரோகிணி யார் யாருக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு வரைக்கும் கால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான கான்டாக்ட் ஹிஸ்டரி தான் வந்திருக்கு. அதை பாக்குறாரு. என்னம்மா நீ அந்த சிட்டிக்கு காலே பண்ணலன்னு சொல்ற, அப்புறம் என்ன இத்தனை கால் இருக்கு உன்னோட கால் ஹிஸ்டரியில அப்படின்னு சொல்லும் போது, சார் அது வந்து இங்க பாருமா, போலீஸ் கிட்ட மட்டும் போய் சொல்லணும்னு என்னைக்குமே நினைக்காத, எப்படி இருந்தாலும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம், என்ன தைரியம் இருந்தா சிட்டி கிட்ட சொல்லி அவங்கள அடிக்க சொல்லிட்டு இப்ப என்னன்னா ஒண்ணுமே தெரியாது, எனக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த முத்து சொல்றாரு, சார் இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், சரி என்னதான் நடக்குது என்னதான் இந்த பார்லர் அம்மா சொல்லுதுன்னு பார்க்கலாம் தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார், ஏற்கனவே பார்லர் அம்மாவுக்கும் அந்த சிட்டிக்கும் லிங்க் இருக்கு, நிறைய டீல் வச்சிருக்கிறாங்க சார், எனக்கே அது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு முத்து. மனோஜை பார்த்து ரோகிணி சொல்றாங்க, ஏன் மனோஜ் இப்படி பண்ற, உன்னை ஏதாச்சும் நான் வர சொன்னா நானே பாத்துக்குவேன், இப்ப மறுபடியும் என்னை வந்து மாட்டி விட்டுட்டேடா அப்படிங்கிற மாதிரி கோவத்துல முணங்கிக்கிட்டே இருக்காங்க ரோகிணி. ரோஹிணி முணங்கிக்கிட்டு கோவப்பட்டு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்த மனோஜ் ஐயோ நம்மள அடிச்சு போடுவா போல இருக்கே அப்படின்னு எழுந்திருச்சு போய் அந்த சைடு உக்காந்துக்கிறாரு. அதுக்குள்ள நம்ம மீனா, ஸ்ருதி, அண்ணாமலை, விஜயா எல்லாருமே வந்துடுறாங்க. சார் இப்போ என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க மீனா. அந்த ரோஹிணியை புடிச்சாச்சுமா, சிட்டியை யாருன்னே தெரியாதுன்னு சொன்னாங்க, ஆனா கடைசியில அவங்க ஹஸ்பண்டே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. சிட்டிக்கும் ரோஹிணிக்கும் குடுக்கல் வாங்கல் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சு. இது எல்லாத்த விட முக்கியமானது கால் ஹிஸ்டரியில சிட்டிக்கு கால் பண்ணி பேசிருக்காங்க, அதுவும் தெரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல சிட்டி கிட்ட ரோகிணி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறதுக்கான ஹிஸ்டரியையும் நாங்க நெட்வொர்க்ல கேட்டிருக்கோம், அதையும் கொடுத்துருவாங்க. அந்த நெட்வொர்க்ல இருந்து அந்த ரெக்கார்டு மட்டும் வந்துருச்சுன்னா ரோகிணியை தூக்கி உள்ள போட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை ரோகிணி கிட்ட சொல்றாங்க, ஏமா உனக்கு எதுக்குமா இந்த வேண்டாத வேலையெல்லாம், எதுக்கு இப்படி செஞ்ச அப்படின்னு கேக்குறாரு. விஜயா சொல்றாங்க, ஏண்டி எதுக்கு முத்துவை மாட்டி விடுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுனியா அப்படின்னு கேக்குறாங்க. முத்து அப்படியே அவங்க அம்மாவை பாக்குறாங்க, நமக்காக நம்ம அம்மா பேசுறாங்களா அப்படின்னு பாக்குறாங்க. ஏய் சொல்லுடி முதல்ல, முத்துவை மாட்டி விடுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுனியா அப்படின்னு மிரட்டுறாங்க விஜயா. அதை பார்த்துட்டு ஐயோ ஆண்டி உண்மையை சொல்லிடுறேன் ஆண்டி, அவங்க பத்து லட்ச ரூபாய் கேட்டு மிரட்டிக்கிட்டே இருந்தாங்கல்ல, உங்ககிட்ட நல்ல பேரு வாங்கணுங்கிறதுக்காக நான் அவங்கள அடிக்க சொன்னேன் ஆண்டி, மிரட்டி விடதான் சொன்னேன், ஆனா அவங்க முத்துவோட பேரை சொல்லி மாட்டி விடுவாங்கன்னு நினைச்சும் கூட பாக்கல ஆண்டி, சாரி ஆண்டி, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி அப்படின்னு சொல்லி என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ரோகிணி. இதை கேட்டுட்டு மனோஜ் பயங்கர ஷாக்ல இருக்காங்க. ரோகிணி அப்ப நீ தான் இதை செஞ்சியா, ஏன் ரோகிணி இப்படி பண்ண, பாத்தையா நான் உனக்கு எவ்வளவு நம்பிக்கையோட நான் அவங்க கிட்ட எல்லாம் பேசினேன், கடைசியில இப்படி காலை வாரி விட்டுட்டியே ரோகிணி அப்படின்னு சொல்றாங்க மனோஜ். அட நீ வேற மனோஜ் சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் சொல்றாங்க, சார் நான் உண்மையை ஒத்துக்கிறேன் சார், நான் இதெல்லாம் செஞ்சதுக்கு காரணமே அந்த தீபனோட வீட்டுல இருக்கவங்க தான். தீபனோட என்னம்மா சொல்லிட்டு இருக்க? ஆமா சார் நான் உண்மையை ஒத்துக்கிறேன் சார், என்ன நடந்தது நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆக்சுவலா தீபனும் ரதியும் என் ஆன்ட்டியோட பரதநாட்டிய கிளாஸ்ல தான் இருந்தாங்க. பரதநாட்டிய கிளாஸ்க்கு வரும்போதுதான் ரதி தீபன் மூலமா கர்ப்பமாயிருக்காங்க. அதனால அவங்க வீட்டுல பயங்கர சண்டையா இருந்தது. இவங்க எல்லாரும் தான் பேசி சரி பண்ணாங்க. பட் என்ன சொல்லிட்டாங்கன்னா கடைசியா தீபனோட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு, இனிமேல் இந்த பரதநாட்டிய கிளாஸ்ல இது மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னா எங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுக்கணும் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார். இதுக்கிடையில நானும் மனோஜும் போய் இந்த பத்து லட்ச ரூபாய் பணம் கேட்கறதுக்கு முன்னாடி பேசணும், எவ்வளவு பணம்னாலும் கேளுங்க நாங்க கொடுத்துறோம்னு மனோஜ் வாயை விட்டுட்டாரு சார். அதனால அவங்க பத்து லட்ச ரூபாய் கேட்டு மிரட்டினாங்க. பார்வதி ஆண்டி கிட்ட, பார்வதி ஆண்டி யாருன்னா என் ஆண்டியோட ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட மிரட்டி இருக்காங்க. அதை வந்து எங்க வீட்டுல சொன்னாங்க சார். என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லாருமே மனோஜ் மேல பிளேம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க சார். அவர்னாலதான் இது இப்படி பணம் கேக்குறாங்கன்னு, அதனால இதை சரி பண்ணணும்னு நான் நினைச்சேன். அதனாலதான் சார் சிட்டி கிட்ட கூப்பிட்டு தீபனோட ஆளுகளை கொஞ்சம் தட்டி வைக்க சொன்னேன் சார். ஆனா சிட்டியோட ஆளுக முத்துவோட பேரை சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு சார், இது எல்லாமே எங்களுக்காக தான் செஞ்சேன், சாரி சார் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா எதுனாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நீங்களா ஒரு முடிவு எடுத்து நீங்களே சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டா என்னமா பண்றது? சார் சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், ப்ளீஸ் சார், இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு விட்டுருங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. அம்மா அப்படிலாம் விட முடியாதுமா, நீ செஞ்சது தப்பு, அதுக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், எஃப்ஐஆர் நான் ஃபைல் பண்ணியாச்சு, கான்ஸ்டபிள் இவங்களை தூக்கி ஜெயிலுக்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் ப்ளீஸ் சார் சொல்றத கேளுங்க ப்ளீஸ் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை ஜெயில புடிச்சு போட்டுறாங்க. மனோஜ் அப்படி ஷாக்ல நின்னுட்டு இருக்காரு. என்னடா உன் பொண்டாட்டி செஞ்சதை பார்த்தேன்ல, காசு பணம் இல்லைன்னு ஏமாத்தினா கடைசியில இவ ஒரு ரவுடி புள்ளியால இருக்கிறா, இங்க பாரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிக்க வச்சுட்டான். நம்ம வீட்டுல இவன் ஒருத்தன் தான் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு போறான்னு நினைச்சா கடைசியில உன் பொண்டாட்டி இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாடா, இந்த பொண்டாட்டி உனக்கு தேவையா, நான் சொல்லட்டுமா, இவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு உனக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து நல்ல பணக்கார பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், இவளை டிவோர்ஸ் பண்ணிடுடா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அம்மா என்னம்மா ரோகிணி ஜெயில இருக்கா, அவளை ரிலீஸ் பண்றதுக்கு முதல்ல பாக்கலாமா, டேய் அவளுக்கு இவ்வளவு பெயில எடுத்தேன்னு வச்சுக்கோ எனக்கு படாத கோவம் வந்துரும்டா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அண்ணாமலை சொல்றாரு, ஏ விஜயா கொஞ்சம் பேசாம இரு, ரோகிணிய முதல்ல பெயில எடுக்கிறதுக்கு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா ரோகிணி இப்படி பண்ண, இதனால வீட்டுல பேசி பழகுமா, நீயே ஒரு முடிவெடுத்து நீயே தப்பான முடிவையும் எடுக்கிற, அதனால நீயே மாட்டிக்கிற, பாவம் முத்து அவன் என்ன பண்ணா, நீங்க செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு உன் புருஷனை காப்பாத்துறதுக்காக தானே அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசி கூட்டிட்டு வந்தான், அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாம கடைசியில இப்படி பண்ணிருக்கியேமா, ஏமா நீ தான் அந்த தப்ப பண்ணல, போலீஸ் வந்து முத்துவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனப்போ நீ என்ன சொல்லியிருக்கணும், நான் தான் இந்த தப்பு பண்ணுனேன் முத்து பண்ணலேன்னு சொல்லியிருக்கணும்ல, முத்து மாட்டுனா மாட்டட்டும் நீ மாட்டக்கூடாதுன்னு நினைச்சிருக்க பாருமா, இதுதான் பெரிய தப்பு ரோஹிணி, இனிமேல் இந்த தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, டே மனோஜ் முதல்ல ரோஹிணிய பெயில் எடுக்கிறதுக்கு வழிய பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வாடா போலான்ட்டு அண்ணாமலை முத்துவை கூட்டிட்டு போறாரு. விஜயா சொல்றாங்க, டே பெயில கீழே எடுத்தேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் உனக்கு சோறு கிடைக்காது அப்படின்ட்டு அங்கிருந்து விஜயா போறாங்க. நீ இப்ப என்னடா பண்றது, ரோகிணிய பெயில் எடுத்தா அம்மாக்கு கோவம் வருது, பெயில எடுக்காமையும் இருக்க முடியாது, என்ன பண்றது அப்படின்னு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க மனோஜ். முத்து வண்டி ஏற போறாரு. அப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்றாரு. என்னடா முத்து? இல்லப்பா மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது, அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு பொண்ணு பார்லரம்மா, என்ன தப்பு செஞ்சாலும் சரி நம்ம தண்டிக்கலாம், ஆனா பேசாம ஜெயில எடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, அவங்க உங்களை மாட்டி விட்டுருக்காங்க, மாமா சொன்ன மாதிரி உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனப்போ இந்த தப்ப நான் தான் பண்ணேன், இல்லாட்டி சிட்டி தான் பண்ணாரு எனக்கு தெரியும்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லியிருக்கலாம்ல, எப்படியோ நீங்க மாட்டிக்கிட்டீங்க, அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்கன்னு தானே நினைச்சிருக்காங்க, இது பெரிய தப்பு இல்ல, தப்பு செஞ்ச தண்டனை அனுபவிச்சு தாங்க ஆகணும், உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாங்க பாருங்க, நீங்க சும்மா விடலாமா அப்படிங்க மீனா.
ஒன்று சொல்லியிருக்கலாம்.
போதும் மீனா, இது நம்ம பிரச்சனை, நம்ம குடும்ப பிரச்சனை, வெளியே போக கூடாது, அப்பா பெயில் எடுக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்பதான் அண்ணாமலை சொல்றாரு, பாரு விஜயா, டேய் மனோஜ் நீயும் பாரு பாரு முத்துவோட எண்ணத்தை, தன்னை ஜெயிலுக்கு புடிச்சு கொடுத்த ரோகிணிய காப்பாத்தி கூட்டிட்டு வரணும்னு சொல்றான், முதல்ல முத்துவோட அன்பை முதல்ல புரிஞ்சுக்கடா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பெயில் எடுக்கிறதுக்கு வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்றாங்க, ஏங்க அவளை ஒன்னும் ஜெயில எடுக்க வேண்டாங்க, அப்படியே கிடக்கட்டுங்க, அப்படியே ஆயுள் தண்டனை அனுபவிச்சு அங்கேயே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, விஜயா முதல்ல மன்னிச்சு பழகு, வீட்டுக்கு வரட்டும் ரோகிணி, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி வீட்டுக்கு வரட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க விஜயாவும். அதுக்கப்புறம் எப்படியோ அடிச்சு பிடிச்சி ரோகிணிய எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ரோகிணிய பெயிலே விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மெயின் அக்யூஸ்ட் இவங்க தான். அது மட்டும் இல்லாம அந்த அடியாள்களும் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. கடைசியில ரோகிணியும் நான் தான் இந்த தப்பை செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டதுனால கண்டிப்பா ரோகிணிக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு போலீஸும் சொல்றாங்க. பெயிலையும் ரோகிணியை விட மாட்டேன்றாங்க. கடைசியில என்ன ஆகுதுன்னா மனோஜ் சொல்றாரு, இல்ல இல்ல எப்படியாச்சும் ரோகிணியை நான் கூட்டிட்டு வந்துருவேன், ரோகிணியை தண்டனை அனுபவிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பெரிய பெரிய வக்கீல் எல்லாம் வச்சு எவ்வளவோ வாதாடி பாக்குறாங்க மனோஜும். ஆனா ரோகிணிய விட மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பா ஆறு மாசம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற வழி இல்ல, ஆறு மாசம் தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான் ரோகிணி. விஜயா சொல்றாங்க, இவளுக்கெல்லாம் இந்த ஆறு மாசம் தண்டனையே போதாது, வாழ்நாள் முழு தண்டனை கிடைச்சிருக்கணும், ஆறு மாசம் தண்டனையே கம்மி அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் சொல்றாரு, ஏமா ரோகிணி இப்படியே திட்டிக்கிட்டு இருக்கீங்க, பாவமா ரோகிணி எப்படி ஆறு மாசம் ஜெயில இருப்பானே தெரியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜட்ஜும் வந்து ஆறு மாசம் தண்டனை கொடுத்துறாங்க ரோகிணிக்கு. ரோகிணியும் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. செம்ம கடுப்புல இருக்காங்க, எப்படியாச்சும் இந்த ஜெயிலை விட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. அங்க ரோகிணிக்கு ஒரு நாலஞ்சு லேடிஸ் வந்து பழக்கம் ஆகுறாங்க. அவங்க எல்லாருமே கெட்ட வழியில போறவங்க, அதாவது அடிதடி, பொருட்கள் கடத்துறது, ஆள் கடத்துறது, இது மாதிரி ஆளுக எல்லாருமே ரோகிணிக்கு பழக்கமும் ஆகுறாங்க. ரோகிணி நினைச்சுக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் இவங்க எல்லாருமே நமக்கு யூஸ் ஆவாங்கன்னு சொல்லிதான் ரோகிணியும் பழகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாசம் ஆகுது. ஆறு மாசத்துக்கு பின்னாடி ரோகிணி ரிலீஸ் ஆகி வர்றாங்க. மனோஜ் அங்க நின்னுட்டு இருக்காரு. ரோகிணியை பார்த்தோன்னே மனோஜ் போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. ரோகிணி இப்ப நல்லா இருக்கேல அப்படின்னு சொல்றாங்க. ஆ நல்லா இருக்க மனோஜ் அப்படின்னு சொன்னோடனே சரி வா வீட்டுக்கு போலான்னு வீட்டுக்கு ரோகிணியை கூட்டிட்டு வர்றாங்க. விஜயா வீட்டுக்குள்ள விடவே மாட்டேங்கிறாங்க. இவ இப்படியே போக சொல்லிடு, ஜெயிலுக்கு போய் ஆறு மாசம் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தவெல்லாம் இங்க இருக்கவே கூடாது, போ சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அண்ணாமலை சொல்றாரு, விஜயா கொஞ்சம் அமைதியாயிரு, ரோகிணி எதுக்காக செஞ்சது, உங்ககிட்ட அவங்க பத்து லட்ச ரூபா பணம் கேட்டு தொந்தரவு பண்றாங்க, அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரோகிணி செஞ்சது, அதுவும் மாட்டிக்கிச்சு, தண்டனையும் அனுபவிச்சாச்சு, விட்டுரு, மனோஜ் கூட வாழ்ந்துட்டு போறா விடு அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவெல்லாம் என் மருமகளா இருக்கக்கூடாது, அவளை அப்பயே துரத்து விட்டுருக்கணும், அதுக்குள்ள அவளுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு, பரவாயில்ல தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துட்டா, இப்போ போ சொல்றேன், ஓடி முதல்ல வெளியா அப்படின்னு சொல்லும் போது விஜயா மனோஜோட சம்சாரம் ரோஹிணி, அவ இங்கதான் இருப்பா, அப்படி மீறி ஏதாச்சும் சொன்னா நீ கிளம்பு அப்படின்னு சொன்னோடனே நல்லா இருக்குங்க நீங்க பேசுறது, எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு சண்டை வந்ததுன்னா ஒண்ணு என்ன கிளம்ப சொல்றீங்க, இல்லாட்டி நீங்க கிளம்பி போறீங்க, முடியாதுங்க, இந்த தடவை நான் நீங்க சொல்றதை கேட்க மாட்டேன், அந்த ரோகிணி வரவே கூடாது அப்படின்னு சொல்லவும் வீட்டுல இருக்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. விடுங்க ரோகிணி வரட்டும் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டி இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் ஆண்டி, பிளீஸ் ஆண்டி அப்படின்னு ரோகிணியும் சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, அதான் இந்த புள்ள தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிருச்சுல, விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா விஜயா அவங்க ரூம்குள்ள போயிடுறாங்க. எப்படியோ ரோகிணி தப்பு செஞ்சு தண்டனையும் அனுபவிச்சு கடைசியில மனோஜ் கூட மறுபடியும் வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா மனசுக்குள்ள இந்த முத்து மீனா மேல பயங்கர கோவம். நான் ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமே இந்த மீனா தான், இந்த சும்மாலாம் விடக்கூடாது, இந்த மீனாவை பழிக்கு பழி வாங்கி ஆகணும். நம்ம ஜெயில இருக்கும்போது நாலஞ்சு பேத்த பழகணும்ல, அவங்கள வச்சு மீனாவையும் முத்துவையும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு முடிவுல இருக்கிறாங்க ரோகிணி. இந்த எபிசோடு இப்படித்தான் நகரும்னு நினைக்கிறேன்.